அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸதகத்துல் ஃபித்ராவாக எதை கொடுக்கலாம்னு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால், குடும்பத்தில் உள்ள ஒரு நபருக்கு ஒரு சா அளவுக்கு, ஒரு சா என்றால் ரெண்டே கால் முதல் மூணு கிலோ வரை அப்ராக்சிமேட்டாக அளவு உள்ள அரிசியோ கோதுமை மற்ற இது போன்ற உணவுப் பொருட்களை ஸதகத்துல் ஃபித்ராவாக கொடுக்க வேண்டும். அதை பெருநாள் தொழுகைக்கு முன்பே கொடுத்து விட வேண்டும். பணமாக கொடுப்பதை விட இது போன்ற உணவுப் பொருட்களாக கொடுப்பது மிகவும் சிறந்தது. இதுதான் நமது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு காட்டி தந்த முறை. இதனுடைய நோக்கம், அதாவது இந்த ஸதகத்துல் ஃபித்ராவுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, பெருநாள் அன்று வசதி இல்லாதவர்களும் உணவு சமைத்து சாப்பிட வேண்டும் என்பதுதான் இந்த ஸதகத்துல் ஃபித்ராவுடைய நோக்கமாகும். எனவே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் காட்டித்தந்த முறைப்படி நம்ம ஸதகத்துல் ஃபித்ராவை நிறைவேற்றி அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை அடைவோமாக. ஆமீன்.